Fahadh Faasil மலையாள சினிமாவின் அடையாளம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த நடிகராக உருவாயிட்டார். வெறும் மலையாள சினிமாவின் மட்டுமல்ல, இந்திய சினிமாவின் விரல் விட்டு எண்ணக்கூடிய அற்புதமான நடிகர்களில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் fahadh faasil அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறார் மனுஷன். இன்றைக்கி வந்து மலையாளத்தில் மட்டும் இல்லை, தமிழ்லையும் fahadh faasil எல்லாருக்கும் தெரியும். வேலைக்காரன், விக்ரம், மாமன்னன்னு தொடர்ந்து தன்னுடைய பதிவுகளை இதோ இப்போ maareesan இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதிவுகளை அழுத்தமாக பதிவு செஞ்சு தான் வராரு. தெலுங்குலையும் கேட்கவே தேவையில்லை. ஸோ இப்படி எல்லா லாங்குவேஜ்லையும் அசைத்தி வருகிறார் தன்னுடைய நடிப்பால் fahadh faasil. இப்போது அவருக்கான ஆஸ்கர் விருது வென்ற ஒரு மாபெரும் இயக்குநரிடமிருந்து அழைப்பு வந்திருக்கு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு, ஹாலிவுட் படத்தில். ஆனால் அந்த வாய்ப்பையே துச்சமென தூக்கி போட்டு விட்டார் fahadh faasil. இது குறித்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஆஸ்கர் விருதுகள் வாங்கிய அலெக்சாண்ட்ரோ இனாரிட்டோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெஜண்டரி டைரக்டர், அவர் இயக்கத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. அவர் என் கூடவே பேச ஆரம்பித்தார். ஸோ அவர் பேச பேச என்னுடைய ஆக்டிங்லாம் அவர் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னவர் அந்த படத்தோட கதாபாத்திரத்தை விளக்க ஆரம்பித்தார். அப்போது என்னுடைய நடிப்புக்கான சில கிளிப்பிங்ஸையும் நான் வந்து நடித்து காட்டினேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன சொன்னார்னா, உங்களோட ஆக்சண்ட்டு, மொழி உச்சரிப்பு வந்து இந்த கதாபாத்திரத்துக்கு அந்நியமாக இருக்குது. ஸோ நீங்கள் நாலு மாதங்கள் அமெரிக்காவுக்கு வரணும், இந்த மொழி உச்சரிப்பை நீங்கள் கற்றுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் அந்த நாலு மாதத்துக்கான செலவை கம்பெனி தராது, நீங்களே தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல கடுப்பாயிட்டாராம் நம்ம fahadh faasil. ஸோ அப்போ அவர் சொன்னது என்னன்னா, இவர் பேச்சிலேயே நமக்கு இவருக்கும் செட் ஆகாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது, அவர் தேடிட்டு இருக்க ஒரு நடிகர் நிச்சயமாக நான் இல்லை அப்படிங்கிற தெளிவு எனக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் நான் கொஞ்சம் கூட தயங்கவே இல்லை, அந்த படத்தோட வாய்ப்பை நான் தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ அந்த படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வலுவான உந்துதல் கூட எனக்கு தோணவே இல்லை அப்படிங்கிறதையும் அப்படியே அசால்ட்டாக அவருக்கே ஒரு ஸ்டைலில் சொல்லியிருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய இயக்குனராக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் அதுக்கு வந்து ஒத்துழைக்காமல் fahadh faasil மாதிரியான ஒரு அற்புதமான நடிகருக்கான வாய்ப்பை வந்து தவற விடுறதுக்கு காரணமாக இருக்காங்க. ஸோ இனிமேலாவது அப்படி யாரும் இருக்க வேணாம். fahadh faasil இந்தியாவையும் தாண்டி ஹாலிவுட்டுக்கும் போய் ஒரு கல கலக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆசையும் கூட.